ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணிக்கான இன்டர்வியூ கேள்விகள் இன்றைக்கி, அதாவது ஃபோர்த் டே இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு overall review பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸை பற்றின கொஷின்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விட்டமின் இ, விட்டமின் சி இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்டிருக்காங்க. இப்போது விட்டமின் சி உள்ள உணவுப் பொருட்கள் என்னென்ன? விட்டமின் சினாலே எப்போவுமே நம்மளுக்கு கரெக்டாக ஞாபகம் வர்றது எலுமிச்சப்பழம் தான். அதே போல் விட்டமின் இ வந்து எது எதெல்லாம் இருக்குது, கீரை வகைகள் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயிலலாம் விட்டமின் இ இருக்குது. ஸோ விட்டமின் இ எது எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் தடுப்பூசி ரிலேட்டடான கொஷின், நம்ம ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ தடுப்பூசி எதுக்கு போடுறாங்க, என்னென்ன தடுப்பூசி எப்போ போடுவாங்க, குழந்தை பிறந்தவொடனே என்னென்ன தடுப்பூசி போடுவாங்க, இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. தடுப்பூசி போடுறது அப்படின்னாலே வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நோய் வர்றதுக்கு முன்னாடி அதை நம்ம தடுத்துடணும். ஸோ நோய் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் தடுப்பூசி. ஸோ குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு இடைவேளையில் தடுப்பூசி போட்டுகிட்டே இருப்பாங்க. அதே போல் போஷன் அபியான் திட்டத்தை பற்றி கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போஷன் அபியான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆயிரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஆயிரம் நாள் குழந்தைங்களை வந்து ஊட்டச்சத்தோடு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த போஷன் அபியான் திட்டத்தோட நோக்கம் தான். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த போஷன் அபியான். இதுக்கான ஆப்லாம் இருக்குது, போஷன் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்லாம் வந்து யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். தென் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அட்டன் பண்ண கேண்டிடேட் ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒன் இயரில் பேபி இருக்குது. ஸோ அப்போ குழந்தையோடைய வெயிட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல் அங்கன்வாடியில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் குழந்தைக்கு என்னென்னலாம் அங்கன்வாடியிலேருந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே போல் சத்து மாவு பாக்கெட் வந்து என்ன கலரில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, சத்து மாவு பாக்கெட்லேயே வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ரெண்டு கிலோ பாக்கெட் இருக்குது, அரை கிலோ பாக்கெட் இருக்குது, அந்த ஒயிட் வித் க்ரீன் பிரிண்டில் வரும். அதுக்கப்புறம் வளரிளம் பெண்கள், அந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, ப்ளூ கலர் பாக்கெட் மாதிரி வரும். இந்த பிங்க் கலர் ரெண்டு கிலோ பாக்கெட் வரும், அதுதான் சூப்பராக இருக்கும், ஏலக்காய்லாம் போட்டு அதுதான் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கலரு, அப்புறம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சத்து மாவில் ஆட் பண்ணுறாங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்களாம். சத்து மாவில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு எல்லாமே வந்து வறுத்து போட்டிருப்பாங்க. மல்லாட்டை, கோதுமை மாவு, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை இதெல்லாம் கூட கொஞ்சம் அரைச்சி போட்டிருப்பாங்க. பாம் ஆயில் யூஸ் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் வெல்லம், ஒரு சிலது ஞாபகம் இருக்குது சொன்னேன். ஸோ அந்த பாக்கெட் வச்சுருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சென்னையிலேருந்து அட்டன் பண்ண ஒருத்தவங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்களாம். உங்களுக்கு வந்து சமைக்க தெரியுமா, விட்டமின் சி வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பசங்களை வந்து எப்படி பார்த்துக்குவீங்க, இந்த மாதிரி நார்மலான கொஷின் தான் கேட்டிருந்தாங்களாம். ஸோ ஷேர் பண்ண கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஏன்னா மற்றவர்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் சொன்ன கொஷின்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து கொஷின் வந்து ரிலேட்டடே இல்லாமல் கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பையன் வந்து எல்கேஜி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பால்வாடி முடிச்சுட்டு எல்கேஜி அப்படின்னா எல்கேஜி எங்கே படிக்கிறாங்க, ஏன் வந்து அவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க போல். ஆர்டிஇ கிடச்சதால, I think central government ஆர்டிஇன்னு நினைக்கிறேன், கேவி ஸ்கூலாக இருக்குமோன்னு எனக்கு சரியாக தெரியல. ஏன் வந்து கவர்மெண்ட்டில் சேர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதே போல் ஹிந்தி வந்து குழந்தைக்கு வருதா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ இது வந்து ரிலேட்டடே இல்லாமல் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென் ஹீமோக்ளோபின், ஹீமோக்ளோபின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஹீமோக்ளோபின் வந்து ரத்த சிவப்பு அணுக்கள். இதில் வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அனீமியா வரும். ஸோ ஹீமோக்ளோபின் ரிலேட்டடாக வந்து பார்த்துட்டு போங்க. அது ரிலேட்டடாக நான் வந்து அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இப்போ வந்து லூஸ் மோஷன் போகுது, வயிற்ற கலக்குது, வயிற்றால போகுது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போவுமே வந்து அந்த மாதிரி லூஸ் மோஷன்லாம் போகுதுன்னா O R S powder, oral rehydration, so அதுதான் வந்து முதல்ல கொடுக்கணும். அது நம்மளுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் கிடைக்கும், மெடிக்கல்ஸ்லேயும் கிடைக்கும். மெடிக்கல்ஸில் என்னென்னா ஃப்ளேவரோடு கிடைக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அது வந்து நார்மலானது கிடைக்கும். அப்படியே நம்மளுக்கு ஓஆர்எஸ் இல்லைனாலையும் உப்பு சர்க்கரை போட்டு தண்ணியில் கலக்கி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம உடம்புல இருந்து நிறைய உப்பு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும் லூஸ் மோஷன் போச்சுன்னா. அப்போ குழந்தைங்களுக்கு வந்து நீர்ச்சத்து கம்மியாகிடும், உடம்புல உள்ள உப்பு கம்மியாகிடும். ஸோ அதெல்லாம் ஈடு கட்டுறதுக்காக தான் இந்த சர்க்கரை உப்பு கரைசல் அப்படின்னு சொல்லுவோம், ஓஆர்எஸ், ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பேக்கெட்டில் எழுதியிருப்பாங்க. தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு லிட்டர் நம்ம போடுறோன்னா ஒரு பாக்கெட் அப்பயே போட்டு குடிச்சிடணும், ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு டைமிங் இருக்குது, ரெண்டு மணி நேரமாக என்னவோ தான், அதுக்குள்ளே வந்து குடிச்சிடணும். அப்புறம் வந்து வளரிளம் பெண்கள்னால் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வளரிளம் பெண்கள் இப்போது இருக்க காலகட்டத்தில் சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்து வயசுலேருந்து பத்தொம்போது வயசு இருக்கிறவங்கள சொல்லலாம். அதாவது ஒரு குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணிவிட்டு அது உடம்புல வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும். அந்த ஸ்டேஜிலேருந்து ஒரு டென் இயர்ஸ் போல், அதாவது இருபது வயசுக்குள்ளே உள்ளவங்க தான் வந்து வளரிளம் பெண்கள். அவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பருவத்தில் அவங்கள பார்த்துக்க வேண்டியது, சத்தான உணவு கொடுக்க வேண்டியதும், நல்ல ஆரோக்கியமான கல்வி கொடுக்க வேண்டியதும் நம்மளோட பொறுப்பு தான். அந்த நேரத்தில் அவங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு தேவைப்படும். நம்ம எது சொன்னாலும் கேட்காத வயசு அது. இருந்தாலும் அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து எலும்பு வலு பெறறதுக்கு என்னென்ன விட்டமின்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தாங்களாம். அதாவது எலும்பு வலு பெறறதுக்கு ரொம்ப முக்கியமான விட்டமின் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி தான். எலும்புக்கு என்ன தான் கால்சியம் அதிகமாக தேவைப்பட்டாலும் விட்டமின் டி ரொம்ப முக்கியம். அதே போல் தான் கால்சியமும் ரொம்ப முக்கியம்.
இந்த விட்டமின் டி குறைவாக இருந்துச்சுன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் ஒன்று வரும். அது வந்து எலும்பு வலுவில்லாத தன்மையை வந்து உருவாக்கிடும். சூரிய ஒளியில் தான் விட்டமின் டி அதிகமாக கிடைக்கும். அதனால தான் மாலை நேரத்தில் பிள்ளைங்களை வந்து சூரிய ஒளியில் விளையாடணும் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கீங்க, ஆனால் வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, இந்த ஜாப் தான் வேணும்னு வந்திருக்கீங்கன்னா என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நான் இதுக்கு வரேன்னா எனக்கு ஒரு government job வேணும் அப்படின்லாம் வந்து சொல்லிடாதீங்க. நம்ம இந்த ஜாபோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான ஆன்சர் தான் சொல்லணும். இந்த ஜாபோட நோக்கமே ஊட்டச்சத்து உள்ள குழந்தைங்களை வந்து உருவாக்கணும். அதன் மூலமாக நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து நம்ம சேர்க்குற மாதிரி. அப்போது குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் குழந்தைங்க வந்து முத முதல்ல கல்வி கற்றுக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பால்வாடியாக தான் இருக்குது. அப்போ அந்த பால்வாடியில் நானும் ஒரு பார்ட்டாக இருந்து முதல் முதல் ஆன முன்பருவ கல்வி, அவங்களுக்கான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் எனக்கு இருக்கிறதால நான் வந்து இந்த ஜாபை சூஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய மனசும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இந்த வேலையை வந்து செய்யும். என்னோடய குழந்தைங்கள போல் நான் மையத்துக்கு வர குழந்தைங்கள வந்து பார்த்துக்கிட்டு எல்லாமே வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நான் கொடுப்பேன், நான் வந்து உற்ற துணையாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் மெத்தடில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மற்றபடி government job கிடச்சா போதும், ஏதோ ஒரு வேலை கிடச்சா போதும் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. கொஞ்சம் லைட்டாக அவங்கள இம்ப்ரெஸ் தான் பண்ணுவோமே, அந்த மாதிரி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஐசிடிஎஸ் திட்டம்னா என்னென்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஐசிடிஎஸ் உடைய அந்த அம்ப்ரெல்லா ஸ்கீம்ஸ் அஞ்சு ஸ்கீம்ஸ் என்னென்ன, அந்த அஞ்சு ஸ்கீம்ஸை பற்றின விளக்கம். இப்போ அங்கன்வாடி சர்வீஸ்னால் என்ன type of service anganwadi provide பண்ணுறாங்க, போஷன் அபியான், இப்போது பிஎம் மாத்ரு வந்தனா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அது இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கணும். தென் ஏற்கனவே நம்ம நிறைய கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கேட்ட கொஷின்ஸ் இவ்வளோ தான். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக comment பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாளைக்கு என் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.